நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் பணிக்குழு செயலரும் மற்றும் கடலூரினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான திரு கடலூர் Ila Pugazhendhi அவர்களோடு இணைந்திருக்கிறோம். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
சார், அண்ணாமலை வந்து சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுறதுக்கு அனுமதி இல்லை அப்படின்னு மறுத்திருக்கிறாங்க. அதுவும் இல்லாம பாஜகவினுடைய தலைமை மேல பெரும் அதிருப்தியில இருக்கிறதாக செய்திகள் வர்றதை பார்க்க முடியுது. எப்படி பாக்குறீங்க சார் இதெல்லாம்?
அண்ணாமலை என்ற நபர் எல்லா வகையிலுமே பொய் பேசுவது, ஏமாற்றுவது, பித்தலாட்டம் பண்ணுவது, அதை வைத்துக்கொண்டு நாடகம் ஆடுவது போன்ற செயல்கள் இன்னைக்கு நேற்றைக்கு இல்லை. ஐபிஎஸ் ஆபீசரா இருக்கும் பொழுதிலிருந்தே. அதனால தான் அண்ணாமலைக்கு என்ன பேர் தெரியுமா? ஃபோர் டுவெண்ட்டி மலை. ஃபோர் டுவெண்ட்டி மலையாக இருக்கக்கூடிய அண்ணாமலை என்ன பண்ணாரு? ரிசைன் பண்ணிட்டு இங்க வந்துட்டு திடீர்னு வந்து அப்படியே ஒரு பதவியில அப்படியே தூக்கி உட்கார வச்ச உடனே ஏற்கனவே BJP யில் இருந்தவர்களை, அந்த பாசிஸ்டுகளை சண்டை போட்டுக்கிட்டு எதிர்த்துக்கிட்டு இவர் ரொம்ப டாப்புக்கு வந்தாரு. அதனால பிரச்சனை. அவங்களுக்குள்ள இருக்கிறதே பத்து பேர், பத்து பேர்ல பத்து பிரச்சனை. அதான் தமிழ்நாட்டு BJP. அதை தான் அமித்ஷா வந்து நீங்கெல்லாம் ஒத்துமையா இருக்கணும், அப்ப தேர்தல் வருது ஒத்துமையா இருக்கணும் இப்ப கூட கத்தின்னு கிடக்குறாப்புல. நாம என்ன சொல்ல வரோம்னா, அண்ணாமலை போன்ற நபர்கள் தன்னை அடையாளம் காட்டுவதற்கு, விளம்பரப்படுத்துவதற்கு எதையும் பேசுவாங்க. விஷயம் தெரியுதோ தெரியலையோ உண்மையை பேசுன்னு நாம சொல்றோம். ஆ, நாம எதுக்கு ரெடியா இருக்கிறோம்? Healthy healthy argument, we are ready to face healthy argument political. எங்க தலைவரை பற்றி பேசுவதற்கான தகுதியோ தரமோ அரசியல்ல உனக்கு கிடையாது. எங்களுடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் சின்னஞ்சிறு வயதிலிருந்து சமூக சேவையில், சமூக பணிகளில் கருப்பு சிவப்பு கொடியை தூக்கிக்கிட்டு போனவர். வாலிப பருவத்திலிருந்து இன்னும் சின்ன பிள்ளையா இருக்கும்போது கூட கொடியை தூக்கிட்டு ஓட்டு கேட்டவர். அவரு சட்டமன்ற உறுப்பினராக, மேயராக, உள்ளாட்சித்துறை அமைச்சராக, துணை முதலமைச்சராக, இன்றைக்கு முதலமைச்சராக படிப்படியாக வந்தவர். எம்எல்ஏவாக அவர் நின்று ரெண்டு மூன்று முறை வெற்றி பெற்றவர். எதுக்கு இதெல்லாம் சொல்றோம்னா, நீ மக்களை சந்திச்சிருக்கியா? நீ ஒரு ஆபீசரா இருந்தவ, ஆனா நீ என்ன பேசுற? ஜெர்மன்ல இருக்கிற கொலோன் யூனிவர்சிட்டி. இன்னைக்கு எங்க தலைவர் சுற்றுப்பயணம் போயிருக்காருன்னா உல்லாச சுற்றுப்பயணம் இல்ல, எட்டாயிரத்தி ஐநூறு கோடியில ஒரு விமானத்தை இந்திய பிரைம் மினிஸ்டரான மோடி வாங்கிக்குவாராம். அந்த விமானம் வந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் தரத்துல இருக்குமா, அதுல அந்த அறையில அவர் மட்டும் போவாராம். இதுக்கு பேர் தான் ஏன் உல்லாசம், இதுக்கு பேர் தான் ஏன் சல்லாபம்.
ஆஹ் இந்திய துணைக்கண்டத்தின் மக்களின் வரி பணத்துல இப்படி விமானத்தை யாருமே வாங்கினதில்லை. வாங்கிக்கிட்டு போகிற மோடியினுடைய தொண்டனாக இருக்கிற இந்த போர் டுவெண்ட்டி மலை நம்முடைய முதலமைச்சர் போறாங்க. போயிட்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள்லாம் போடுறாங்க. ஏழாயிரத்தி இருபது கோடியில புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் இப்ப எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. எந்த அளவுக்கு வேலை மூணு லட்சம் பேருக்கு கிட்டத்தட்ட வேலை வாய்ப்பு வரத்துக்கு ஏற்பாடு முயற்சி பண்ணுகிறார். அந்த முயற்சி வெற்றி அடைய வேண்டும் என்று நாம பாடுபடுறார். அதுக்கு கூட யூனியன் கவர்மெண்ட்ல இருந்துகிட்டு இந்த நபர்கள் உள்ள புகுந்துகிட்டு அதையும் கெடுக்கிறானுங்க. தமிழ்நாட்டுல இளைஞர்களுக்கு வேலையை திமுக ஆட்சியில் கிடைக்கக்கூடாதுன்னு கெடுக்கிறதே இவனுங்க தான், இந்த நபர்கள் தான். ஆனாலும் கூட நம்ம முதல்வர் போகும்போது தமிழுக்காக கொலோன் யூனிவர்சிட்டி போறாரு, தமிழ் துறை பார்க்கிறாரு, தமிழ் நூலகத்தை பார்க்கிறாரு. நூலகம் பார்த்துட்டு நாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நூலகத்தை மூடக்கூடிய நிலைமை வந்த பொழுது நிதி உதவியை நாங்கள் செய்கிறோம்னு சொல்லி தமிழ்நாடு அரசின் சார்பாக ஒன்னு புள்ளி இருபத்தஞ்சு கோடியை உடனடியாக அந்த கொலோன் யூனிவர்சிட்டிக்கு அங்க இருக்கிற துணை பேராசிரியர் அவர்களும் வைஸ் சான்சலருக்கும் நம்முடைய முதல்வர் கொடுக்கறாங்க. கொடுத்து துறை இயங்கிக்கிட்டு இருக்கு. அது உலகத்துக்கு தெரியும். போன ஆண்டு தொடர்ந்து இயங்குவதற்கு இந்த ஆண்டின் துவக்கத்துல ஒரு கோடியே இருபது லட்சம் ரூபாய் மறுபடியும் கொடுத்தாங்க. அங்க நாலாயிரம் புத்தகங்களுக்கு மேல தமிழ் புத்தகங்கள், நாற்பதாயிரம் புத்தகங்களுக்கு மேல நூலகத்தின் சிறப்பு. இப்படிப்பட்ட இதை வந்து உலகத்துல பாராட்டிக்கிட்டு இருந்தா இந்த போர் டுவெண்ட்டி மலை தனக்கு விளம்பரம் வரணுன்றதுக்காக, எல்லாரும் தன்னை பேசணுன்றதுக்காக கொலோன் யூனிவர்சிட்டி தமிழ் துறை ஏற்கனவே மூடப்பட்டு விட்டது, மூடப்பட்டது தெரியாமல் இவர் பேசுகிறார். இந்த இந்த மாதிரியான அறிவியலிகளை என்ன சொல்ற, படித்த அறிவியலிகள் எதுக்காக சொல்றோம்னா, நீ போயிருக்கியா? நேரடியாக போய் அங்கு அந்த அதிகாரிகளோடு ஒவ்வொரு பகுதியாக நூலகத்தை சுற்றி வந்து நூல்கள் எல்லாம் எடுத்து திராவிட இயக்க நூல்கள் கூட அங்க இருக்கிறத பார்த்து பெருமையோடு மகிழ்ச்சியோடு இங்க நான் வந்ததே எனக்கு இவ்வளவு பெருமையாக இருக்கு அப்படின்னு அவர் சொல்லி மறுநாள் இப்ப இன்னைக்கு வந்து கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டி, ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில தந்தை பெரியாரின் படத்தை திறந்து வைக்கிறார் என்றால் உலகமயமாகிற திராவிடம் என்கிற கருத்தெல்லாம் அங்க வந்து நூலகத்தின் மூலமா கூட பேட்டி கொடுக்குறாரு. எதுக்கு சொல்றோம்னா, தெரிஞ்சிக்காம மூடியாச்சு. மூடன நூலகத்துக்கு இவர் எப்படி போலாம், இவர் எப்படி கொடுக்கலான்னு ஒண்ணு கிடக்க ஒண்ணு பொய் பேசுகிற இந்த பித்தலாட்ட பேர் வழியை அவங்க கட்சியிலேயே ஒத்துக்கல. அந்த கட்சியிலேயே ஒத்துக்காம சீட்டு கேட்டு எனக்கு கவர்னர் வேணும், எனக்கு அந்த பதவி வேணும், எம்பி வேணும், இது வேணும், அது வேணும்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்கிற ஒன்னாம் கிளாஸ் ஓ முதல் தரமான ஒரு கீழ்த்தரமான அரசியல்வாதி, மலிவான ஆள் தான் அண்ணாமலை. அதுக்கு மேல அந்த ஆளை பத்தி பேசுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது சார்.
ஆனா அந்த கட்சியிலேயே உட்பூசல் விவகாரம் நடந்துகிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. பாஜகவினுடைய தலைமையா இருக்கக்கூடிய அமித்ஷா அவர்களே வந்து சண்டைகள் இல்லாம முரண்பாடுகள் இல்லாம நீங்க செயல்படுங்கன்னு சொல்லி அட்வைஸ் பண்ணியிருக்கிறாரு. ஆனா இவங்களுக்குள்ள இருக்க நடக்கிற அந்த உட்பூசல் எப்படி சார் பாக்குறீங்க?
எப்படி பார்க்கிறோம்னா, இந்த அதிகாரம் அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு, ஆனால் அதிலே இருக்கிற ஆட்கள் கொஞ்சம். யூனியன் கவர்மெண்ட் அவங்க கிட்ட இருக்குல்ல பவர் இருக்கு. ஆனா அந்த பவர் இருக்கக்கூடிய கட்சிக்கு நம்ம ஸ்டேட்ல ஒண்ணும் கிடையாது. ஒண்ணும் கிடையாத இடத்துல ஒரு அஞ்சு பேர் வரான்னா உண்மையான அதுல வந்து ஆடுறான் போடுறான்னு அர்த்தம் இல்லை. அந்த அஞ்சு பேர் எதுக்கு வராங்க? நாம இப்ப போனா நமக்கு பதவி கிடைக்கும், நமக்கு எம்பி கிடைக்கும், நமக்கு அது கிடைக்கும், இது கிடைக்கும்னு அலைச்சல்ல இருக்கிறவங்க தான். அதனாலதான் இங்க வரக்கூடிய பத்து பேரும் பத்து விதமா அடிச்சுக்கிறாங்க. அடிச்சுக்கிட்டு நான் இப்படி பண்ண போறேன் இப்படி பண்ண போறேன்றது உள்கட்சி பூசல் வருதுன்றதை அமித்ஷா ஓப்பனா சொல்லிட்டாரு. எங்க சட்டமன்ற தேர்தல் வரக்கூடிய நேரத்துல எல்லாம் ஒத்துமையா இருக்கணும், கோஷ்டி பூசல் கூடாது, மொத்தமே அவ்வளவுதான், ஆளும் கிடையாது தேலும் கிடையாது ஒண்ணும் கிடையாது. ஏன்னா அந்த பா-, பாசிஸ்டுகளுடைய பாஜக என்பதை தமிழ்நாட்டில் யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏன்னா இப்ப கூட கீழடி ஆவியினுடைய பெருமையை கூட உலகத்துக்கு எடுத்து சொல்றதுக்கு மோடி அரசாங்கம் ஒத்துக்கல. மோடி அரசாங்கம் அதை கூட ஏத்துக்கல. தமிழர்களுக்கு ஒரு சிறப்பு வருதுன்னா அதை வந்து கீழ்த்தரமாக குறைவாக பார்ப்பதுதான் பாஜக என்பது எல்லாருக்கும் தெரியும். அதனாலதான் இங்க கொஞ்சம் பேர் போய் குதிச்சுக்கிட்டு இப்ப ஃபோர் டுவெண்ட்டி மேலன்னு ஒரு பக்கம், தமிழ் இம்சன்னு ஒண்ணு இருக்கு. தமிழ் இம்சன்னு அந்த இம்சை பண்ற கூத்து கொஞ்ச நேரம் கிடையாது. விளம்பரத்துக்கு அலைச்சல், மறுபடியும் கவர்னர் ஆகணும், மறுபடியும் ஒன்றிய இதாகணும் அதாகணும்னு அந்த அலைச்சல். அதுக்கு மேல இன்னொன்னு இருக்கு, இந்த தமிழ் இம்சை, இந்த ஃபோர் டுவெண்ட்டி மேல இன்னொன்னு ஆர்எஸ்எஸ் ரவி. ஆர்எஸ்எஸ் ரவி கையில தான் கவர்னர்னு ஆளுநர்னு கொடுத்துட்டு அந்த ஆர்எஸ்எஸ் ரவி பண்ற கூத்து கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. சட்டத்துக்கு புறம்பாக பேசி இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டால் இடிக்கப்படுகின்ற அளவிற்கு தலையில கொட்டு வாங்குற அளவுக்கு அந்த ஆள் செஞ்சிட்டு இருக்காரு. இப்படி அவர்களுக்குள் இருக்கின்ற பிரச்சனை என்பது வரத்தான் செய்யும். அஞ்சு பேர் இருக்கிறோம், அஞ்சு பேர்ல எனக்கு அது கொடு இது கொடுன்னு அலையிறாங்க. வேற ஒண்ணு.
பாஜக கூட்டணி வந்து கொஞ்சம் கொஞ்சமா சிதைஞ்சிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்க்க முடியுது. ஏற்கனவே ஓபிஎஸ் அவர்கள் வந்து கூட்டணி விட்டு வெளியே இருக்கிறார், இப்போ தினகரன் வெளியே இருக்கிறார் அப்படிங்கிறப்ப அதை எப்படி பாக்குறீங்க சார்?
அது எப்படி பார்க்கணும்னா எல்லாம் ஆக்ட் நடிப்பு. நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை. இன்னைக்கு பிரிச்சு விடுவானுங்க, நினைச்சா சேர்த்து விடுவானுங்க. செய்யறதெல்லாம் மேல உட்காந்துருக்கிற ஆர்எஸ்எஸ் நாக்பூருடைய முடிவு, மோகன் பகவத்துடைய பிளான், அங்க உட்காந்துக்கிட்டு செய்யக்கூடிய வேலைகள் எல்லாம் என்ன பண்ணுங்க, கொஞ்ச நாளைக்கு பிரிச்சு விடு, அப்பதான் நல்லது, இப்பயா உங்களை ஒன்னாக்கி விடாத, திமுக இன்னும் பலமாயிடும் வலுவாயிடும்.
சிறுபான்மையினர் ஓட்டு, இன்னும் மற்றவர்களுடைய ஓட்டு, அதிமுகவுக்கு எதிரான ஓட்டு, இப்படிலாம் இருக்கும். அதை வந்து இந்த பிரிவு அந்த பிரிவுன்னு தனித்தனியா இருந்தாதான் எல்லாத்தையும் அவன் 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 ஓட்டை கலெக்ட் பண்ணிக்கணும். அவங்கவுங்க ஓட்டை கலெக்ட் பண்ணி வச்சுட்டு கடைசியா நாங்க ஒரு பெரிய மேட்டர் எடுத்து திமுகவை தோற்கடிப்பதுதான் எங்களுடைய ஒரே வேலை, திமுக ஏன் இதை செய்ததுன்னு எதையாவது ஒண்ணு கதையா கற்பனையா நாங்க ஒண்ணு உருவாக்குவோம் BJP. அப்ப நாங்க எல்லாரும் ஒண்ணு சேர்றோன்னு இவங்களெல்லாம் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு அவங்களுடைய நோக்கம் என்ன தெரியுமில்ல, தமிழ்நாட்டில் மீண்டும் எங்களுடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்களுடைய ஆட்சிதான் என்பது அவர்களுக்கு தெரியும். கணக்கெடுப்பு மட்டுமல்ல, எல்லா வகையிலேயும் சிறந்த ஆட்சி என்பதும் இப்ப அவருடைய அயல்நாட்டு பயணத்தின் மூலமாக மேலும் அவருக்கு பெருமையும் மெருகும் ஏறி இருக்கிறது தெரியுது. அதே நேரத்துல BJP யினுடைய நோக்கம் என்னன்னா, ஆட்சிக்கு வரணும்னு இல்லை, இந்த தமிழ்நாடு சட்டமன்றத்துள்ள ஒரு பதினஞ்சு இருபது பேராவது காவி கூட்டம் போய் உட்கார வச்சிடணும் அப்படின்றது மட்டுமே அவர்களின் எதிர்கால தேர்தல் லட்சியம். அதுக்கு இந்த கூட்டத்தை பிரிப்பாங்க, சேர்ப்பாங்க, ஒட்டுவாங்க, எல்லாம் செய்வார்கள். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் நூறு கோடி, இருநூறு கோடி. தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழக அரசை க மாற்ற வேண்டும், எங்களை வெல்ல வேண்டும் என்பதற்காக கிட்டத்தட்ட ஐயாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காராம் அந்த அமித்ஷாவும் அண்ட் அதர்ஸும் கார்பரேட் கம்பெனிகள் மூலமா ஐயாயிரம் கோடியாம். அதுக்கு அலையக்கூடிய நபர்கள் எவ்வளவு இருக்காங்க. இப்ப லெட்டர் பேடு கட்சிகளுக்கு நாலாயிரத்தி இருநூறு கோடி வந்து குஜராத்ல கொடுத்துருக்காங்க தெரியுங்களா? நாலாயிரத்தி இருநூறு கோடி. அதை மாதிரி இங்கேயும் கொடுக்க போவதாக தகவல். அந்த தகவலின் அடிப்படையில் எது வேண்டுமென்றாலும் எப்படி வேண்டுமென்றாலும் அவன் விருப்பப்படி மாத்திக்குவான்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
அனைவருக்கும் வணக்கம், நன்றி.